ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சிறகடிக்க ஆசை சீரியலில் பட்டையை கலப்புதுன்னு சொல்லலாம். ஏன்னா முத்துக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இவ பேர் வந்து ரோகிணி கிடையாது, இவ கல்யாணி, இவளுக்கு இவ தான் கிறிஸோட அம்மா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சு. இப்போ போய் சொன்னால் கண்டிப்பாக ரோகிணி ஏதாவது ஒரு ட்ராமா பண்ணுவாங்க, ஒத்துக்க மாட்டா. அவள் வாயாலே இது என்னுடைய பையன் அப்படின்னு சொல்ல வைக்கணும் அப்படியாது அப்படின்னு சொல்லி யோசித்து ஒரு திட்டம் போடுறாரு. உடனே ரவி அவங்களெல்லாம் வீட்டுக்கு வர சொல்கிறாரு. எல்லோரும் வீட்டுக்கு வர சொல்கிறாரு. எல்லோரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து நேராக வந்து எல்லோரும் வீட்டுக்கு வந்தோடனே அங்கே வீட்டில் வந்து தான் இருக்காங்க. வீட்டில் வந்து இருந்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயம் மனோஜ் வர்றாரு. நான் வந்து கிறிஸை வந்து வெளிநாட்டுக்கு தத்து கொடுக்க போகிறேன், எனக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கிடைக்கிது, அதை வச்சு நான் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், கடன்லாம் அடைச்சிருவீங்க, ரொம்ப சரியான ஒரு முடிவு. முத்து சண்டைக்கு வருவார்னு நினச்சாங்க. ஆனால் முத்து வந்து நீ சொல்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டுடா, சரியான ஒரு விஷயம், அப்படியே செஞ்சிரு அப்படி சொல்கிறாரு. இதை கேட்டு அப்படியே வந்து தகைச்சு போயிடுறாங்க. என்னடா அது முத்து சண்டைக்கு வருவான்னு சொன்னால் வா, இப்போ முத்து சண்டைக்கு வரலையே அப்படி சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஆனால் அதுக்கு வந்து ஒரு கண்டிஷன், அவங்க அம்மா அனுமதி இல்லாமல் இந்த பையனை எப்படி கொடுப்பேன், எந்தனால அவள் அம்மாவுக்கு ஒரு பெர்மிஷன் வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நீ சொல்கிறது சரிதான், அம்மாவுக்கு கண்டிப்பாக ஒரு பெர்மிஷன், அம்மாவோட பெர்மிஷன் வேணுமே, என்ன செய்ய அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அம்மா தான் செத்து போயிட்டாங்க. இல்லை இல்லை நான் வந்து கேட்டேன், அவங்க அம்மா உயிரோடு தான் இருக்காங்களா, அது மட்டும் இல்லை அவங்க அம்மா வந்து நல்லவங்க கிடையாது, ரொம்ப மோசமானவ நட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை பயங்கரமாக திட்டுறாங்க. இதை கேட்டு ரோகிணி வந்து திட்டப்போகுது, நீ ஏன் சண்டைக்கு வர்ற, நான் என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்ணை வந்து இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி அண்ணாமலை வந்து திட்டுறாரு. அதே சமயம் அவர் கிறிஸ்டோட அம்மாவை பற்றி இப்படிலாம் பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி ரோகிணி வந்து திட்டுறாங்க. ஆமாம் எனக்கு தெரியும், நிறைய உண்மை வந்து தெரிஞ்சுது, அதனால தான் சொல்கிறேன், கிறிஸ்டோட அம்மா நல்லவங்களே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு என்ன ரோகிணி பயங்கரமாக சண்டை போடுறா. கடைசியாக எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு முத்து வந்து திட்டுறாரு. அவங்க அம்மா நல்லவ கிடையாது நல்லவ கிடையாது அப்படின்னு சொன்னோடனே ரோகிணி ஆவேசமாக, அதை எப்படி நீங்கள் இவ்வளோ உறுதியாக சொல்லுவீங்க கிறிஸ்டோட, ஏன்னா கிறிஸ்டோட அம்மா நான் தான் அப்படின்னு பெருசாக கத்திடுறாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே பதறி போய் அண்ணாமலை விஜயா எல்லாரும் சாக்காய் நின்றாங்க. பார்த்தீங்களா, இவ வாயால் உண்மை வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன், இவ பேர் வந்து ரோகிணி கிடையாது, இவ பேர் கல்யாணி, இவளுக்கு ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு குழந்தை இருக்குது, அந்த ஏழு மாதத்துல வீட்டுக்காரன் இறந்துட்டாரு, அந்த பையன் தான் கிறிஸு, கிறிஸோட அம்மா இவங்க தான், இது எல்லாமே இவங்களோட நாடகம் தான், கிறிஸோட பாட்டி வந்து இவங்க அம்மான்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயா அண்ணாமலை குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏற்கனவே மீனா வந்து ஏழு நாள் கேட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ எல்லாருக்குமே அது உண்மை தெரிஞ்சு போச்சு. இப்போ மீனா என்ன செய்ய போகிறாங்களோ தெரியல. ரோகிணிக்கு பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு ஏ உண்மையிலே வந்து சொல்கிறது அப்படின்னா வீட்டில் உடனே சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு ரோகிணி கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துக்கிட்டு தானும் உண்மையை மறைச்சி பெரிய தியாகி மாதிரி இருந்தாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, முத்து எல்லாத்தையும் உடைச்சிட்டாரு. இந்த மூலமாக மீனாவோட மூஞ்சில் கறியை பூசிட்டாரு முத்து அப்படின்னு சொல்லலாம். மீனா பெரிய தான் தான் தியாகின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சீரியல் முடிய போகுதோ அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே இந்த சந்தேகம் வந்துடுச்சு. ஏன்னா நிறைய சீரியல் வந்து புது புது சீரியல்லாம் வந்து வந்துடுச்சு. அந்த சமயம் இப்போ வந்து இந்த சீரியல் முடிய போகுதா அப்படின்னு வந்து எல்லாருக்குமே சந்தேகம் வந்தாச்சு. ரோகிணி விஷயம் எல்லாருக்குமே இது தெரிஞ்சு போச்சு.
இதுக்கப்புறம் விஜயா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. மனோஜ் வந்து கிறிஸ்டை தன்னோட பையனாக ஏற்றுப்பாரா, விஜயா வந்து இன்னும் போய் சொல்லிக்கிட்டே இருக்கான்னு இவளை ஏற்றுக்க போகிறாளா, இல்லை வேண்டாம் சொல்லி விரட்டி விட போகிறாரா அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.